பார்த்து அரசியல்வாதி மதிப்பான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவனுக்கு எலெக்ஷன் நேரத்துல காசை கொடுத்தா ஓட்டு போட்டு போயிருவான். இவனை பத்தி பெருசா கவலைப்பட தேவை வேண்டிய கவலைப்பட தேவையில்லை. எலெக்ஷன் நேரத்துல இவனை பத்தி பெருசா கவலைப்பட தேவையில்லை. ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் காசு கொடுத்தா போட்டு போயிருவான். சிறுபான்மை சமூகம் எல்லாம் அரசியல் செய்யறோம். இந்த மாவட்டத்துல குறைஞ்ச மக்கள் தொகையில இருக்க சமூகம் எல்லாம் என்ன பண்றான்? சட்டமன்ற உறுப்பினரா பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கான். நாம மிஞ்சி மிஞ்சி போனா பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், அதை கூட நம்ம இன்னும் தாண்டல. இதெல்லாம் மாறணும். இந்த நிலையெல்லாம் மாற்றப்படணும்னா ஜனவரி முப்பத்தி ஒன்றிலும் வலையர் வாழ்வுரிமை மாநாட்டுல எல்லாரும் கலந்துக்கணும். குறிப்பா இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் தண்ணி அடிச்சுட்டு இந்த மாநாட்டுக்கு வரவே கூடாது. உன்னை நான் கூப்பிடவும் இல்லை. தண்ணி அடிச்சுட்டு சிரிக்காதீங்க தாய்மார்களும், தயவு செஞ்சு சிரிக்காதீங்க. ரொம்ப ஆபத்தை நீங்க ஈஸியா சிரிச்சுட்டு சொல்றீங்க பாருங்க. குடி குடியை கெடுக்கும். அந்த குடி யாரு குடியை கெடுத்துச்சோ இல்லையோ, முத்துராஜா குடியை பூரா கெடுத்துருச்சு கெடுத்துருச்சு. அப்பம் குடிச்சான், நம்மளை விட்டு எல்லாம் போச்சு. இப்ப அவன் புள்ளையும் குடிக்கிறோம், போச்சு. குடிய முதல்ல நிறுத்துங்க. டாஸ்மார்க் தான் அரசாங்கத்துக்கு அதிகமான வருமானம் நம்ம தான் கொடுக்கிறோம். அதான் சொல்லிட்டேன், குடி நம்ம குடியை கெடுத்துருச்சு. அதனால குடியை குடிச்சிட்டு அந்த இளைஞர்கள் யாரும் நான் அலோவ் பண்ண மாட்டாங்க. லட்சக்கணக்கான இளைஞர்கள், குடிக்காத இளைஞர்கள் என் பின்னாடி இருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு வந்து இந்த சாதியினுடைய மானத்தை காக்க தயாரா இருக்காங்க. நீ குடிச்சிட்டு வந்து அஞ்சு லட்சம் பேர் கூட கூடுற இடத்துல வெறும் நூறு பேர் குடிச்சிட்டு இருந்தாங்க உளுந்து கிடச்சுன்னு வச்சுக்க ரோட்ல, அங்கிட்டு போறவன் வளையர் வாழ்வுரிமை மாநாடு போட்டான், இந்த பாரு வலைப்பையெல்லாம் எல்லாம் குடிச்சிட்டு படுத்து கிடக்கான், பெரிய வரலாறுங்கிறான், அரசாண்ட வம்சங்கிறான், நாங்கெல்லாம் அரசர் குடிங்கிறான், ராஜ வம்சங்கிறான், நிலைமைய பாரு. இந்த சாதியெல்லாம் இப்படிதான் இருக்கும். இந்த சாதிக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தேவையில்ல, சரக்கு வாங்கி கொடுத்தா போதும் அப்படின்னு தயவு செஞ்சு இந்த இந்த சாதி மேல ஒரு பத்து பேர் பண்ற தவறால ஒரு மிகப்பெரிய பழி சொல்ல அவ பேரை ஏற்படுத்தி கொடுத்துறாத. நான் போட்ட மார்ச் மூணு மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு குடிகாரம் இல்ல, தாய்மார்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. ஐம்பதாயிரம் பேர்த்துல ஐயாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க திருச்சியில. அடுத்த நாள் காலையில காவல்துறை, திருச்சி மாநகர காவல்துறை கூப்பிட்டு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைமையை பாராட்டினாங்க. எந்த சின்ன அசம்பாதம் இல்ல, போலீஸோட தள்ளுமுள்ளு இல்ல, போலீஸோட வாக்குவாதம் இல்ல, மிக நேர்த்தியா அரசர் குடியில வந்தவன் எப்படி இருப்பானோ அப்படி அந்த மாநாட்டை நடத்தியது வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அதே மாதிரி இந்த மாநாடு நடக்கணும். இந்த சாதியினுடைய மானம் காக்கப்படணும். இந்த சாதியினுடைய பலம் அரசியல்வாதிகளுக்கு தெரியப்படுத்தப்படணும். அதே மாதிரி தேர்தல் நேரத்துல ஏதாவது தலைவர் வந்தான்னு வச்சுக்கோங்க, நான் சொல்லிட்டேன், மாநாடு ஒண்ணு போட்டிருக்கேன், பொதுக்கூட்டம் இருபது மா பதினாறு பதினேழு மாவட்டத்தில் நடத்தியிருக்கேன், ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருக்கேன். எவனாவது புதுசா போஸ்ட் ஓட்டுறான், இந்த ஊர்ல போஸ்ட் ஓட்ட சொல்றான்னா நீ என்ன பண்ண இந்த சமூகத்துக்குன்னு கேளுங்க தயவு செஞ்சு.
கேள்வி கேட்காம தலைவர்களை வச்சீங்க, அவன் பண்ற தவறு ஒட்டுமொத்தமா அந்த சமூகத்துக்கே சமுதாயத்துக்கே இழுக்கு, அது பெரிய இழுக்காயிரும். என்ன பண்ணிருக்கீங்க தாய்மார்கள் கேளுங்க, தப்பு இல்லை. வந்தாங்கன்னா என்ன எத்தனை இடத்துல பொதுக்கூட்டம் நடத்துறீங்க, போட்டோஸ் காமிங்கன்னு கேளுங்க. நீங்க போய் பேரரசர் கலையகம் அப்படின்னு இருக்கும் யூடியூப்ல, பேரரசர் கலையகம்னு இருக்கும். அதுல போய் தட்டினீங்கன்னா எங்க மாநாட்டுல நாங்க பேசின அத்தனை ஸ்பீச்சுமே வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி வீரமுத்திரையர்னு ஒரு சிங்கம் சில்லு போட்டிருக்கோம். அதுல போனீங்கன்னாக்கா நாங்க ஆரம்பத்துல இருந்து என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்துடும். இது நாங்க செஞ்ச வேலை இந்த சமூகத்திற்கு. அதனால எல்லாத்தையும் தயவு செஞ்சு தலைவனா ஏத்துக்காதீங்க, நல்ல தலைவனை வச்சுக்கோங்க. இப்ப நான் வந்திருக்கேன்னா கூட என்னை ஏத்துக்குங்கன்னு சொல்லல, நீங்க போய் பாருங்க, சர்ச் பண்ணுங்க, கேகேஸ்னா யாருன்னு பாருங்க, வெறும் கேகேஸ்ன்னு போடுங்க வந்துரும் ஸ்பீச், எங்கெங்க பேசணும்னு சொல்லி வந்துரும். அதனால சரியான தலைமையை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்துட்டு ஜனவரி முப்பத்தொன்னு மதுரை நோக்கி வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய வரலாறு படைப்புன்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.